முந்திரி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மளிகை கடை, கேட்ரிங் பண்ணுறவங்க, டிபா அது இல்லாமல் பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால்ஸு, இங்கெல்லாம் நம்ம வந்து முந்திரி சேல்ஸ் பண்ணலாம். நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கும் போது பார்த்தீங்கன்னா, மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கும் போது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, த்ரீ டுவெண்ட்டி இந்த மாதிரி கிரேடு முந்திரியை தான் அவங்க கேட்பாங்க. S W one by two, one by four, one by eight, குருணை, லாலி, பவுடர், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் முந்திரி சம்மந்தப்பட்ட எல்லா ஐட்டம்ஸும் நமக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவைலபிளாக நம்மகிட்ட இருக்கும் சார். ரெகுலராக வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோமோ அந்த முந்திரி எங்களுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எங்களுக்கு பார்சலில் போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா டைம் வர முடியாது இல்லைங்களா? எந்த ஏரியாவுக்கு கேட்குறாங்க, இப்போ வந்து கர்நாடகாவா, ஆந்திராவா, இல்லை டெல்லியா, எங்கே கேட்குறாங்களோ கேட்குற ஏரியாவுக்கு லாரி பார்சல் சர்வீஸ் மூலியமாகவே போட்டு விட்ருவோம். முறையான எங்கள்கிட்ட வந்து ஜிஎஸ்டி பில்லு, ஐடி ஃபைல் பண்ணுறது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது சார்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், உங்களை பற்றி அறிமுகப்படுத்திக்கோங்க.
என்னுடைய நேம் ஜீவா. நான் எம்காம் எம்எட் படிச்சிருக்கேன். நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நான் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். அது ஒர்க்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்ததுனால சரி நம்ம ஓன் பிஸ்னஸ் ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சி இந்த முந்திரி ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணலான்ற ஒரு ஐடியா பண்ணி முந்திரி பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் அந்த முந்திரி பிஸ்னஸ்குள்ளே வந்து இப்போ செவன் இயர்ஸ் முடிய போகுது.
சரி மேடம், நீங்கள் எம்எட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இந்த முந்திரி தொழிலுக்குள்ளே வர்றதுக்கான உங்களுக்கு ஒரு ஆர்வம் எங்கேருந்து வந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
உளுந்தூர்பேட்டை டோல் பிளாசாவில் ஒருத்தர் முந்திரி விற்றுக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட நான் முந்திரி வாங்கினேன். வாங்கும்போது அப்போ ஒரு ஒரு கிலோவுக்கு உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குதுன்னு கேட்டேன். எங்களுக்கு நூற்றம்பது ரூபா வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னாரு. ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்குதா, பரவாயில்லையே, யாருக்கோ ஒருத்தருக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து பிஸ்னஸ் பார்க்குறத விட நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணி ஏன் நிறையா சம்பாதிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தான் சரி நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த முந்திரி பிஸ்னஸ் நானே இறங்கி பண்ண ஆரம்பித்தேன்.
நீங்கள் வந்து ஒரு ஏழு வருஷம் முந்திரி பிஸ்னஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரி மேடம், எனக்கு வந்து இப்போ நீங்கள் முந்திரியோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அதோட ஃபுல் ப்ராசஸை பற்றி நம்ம நேயர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். என்னுடைய கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ராயல் cashew. கம்பெனி எங்கே இருக்குன்னா பண்ருட்டியில் காடாம்புலியூர்ன்ற ஊரில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு முந்திரி தான் ஃபேமஸ்ஸு. இங்கே அது இல்லாமல் வ வருஷம் ஃபுல்லாக முந்திரி நமக்கு அவைலபிளாக வேணும் அப்படின்னா இம்போர்ட்டட் பயிர் கேட்குறவங்களுக்கு நாங்கள் இம்போர்ட்டட் பயிரும் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். முந்திரி கொட்டை பார்த்தீங்கன்னா இப்போ ராவாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள்.
இதுதான் பச்சை முந்திரி கொட்டை. நம்ம அவிச்சு உடைக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் இருக்கும் அந்த முந்திரி கொட்டை. இப்ப நம்ம அங்க பச்சை முந்திரி கொட்டை பார்த்தோம் இல்லைங்களா, அந்த முந்திரி கொட்டை இங்கே தான் அவிக்கிறாங்க. இது வந்து ஸ்டீமர். இந்த ஸ்டீமர்ல வந்து ரெண்டு குடம் தண்ணி ஊற்றுவாங்க. இந்த தண்ணியை ஆவியா போறது மூலியமா தான் முந்திரி கொட்டை வந்து இதுக்குள்ள போட்டுருவாங்க, இந்த பாய்லர்ல போடுவாங்க. இதுல ஹீட் பண்ணி அவிச்சு வெளியில வர்றது தான் முந்திரி கொட்டை. இதனுடைய அடுத்தடுத்த ப்ராசஸிங் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அங்க அவிச்சு வர முந்திரி கொட்டை தான் இது. அந்த பாய்லர்ல அவிச்ச முந்திரி இங்க கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த அவிச்ச முந்திரி கொட்டை இப்ப இப்படிதான் இருக்கும். அவ- அங்க அவிச்ச முந்திரி பாத்தீங்கன்னா இங்கதான் மேனுவலா இங்கதான் வந்து உடைக்கிறது. ஒரு ஆள் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எழுபத்தஞ்சு கிலோ முந்திரி உடைப்பாங்க. அங்க உடைச்ச முந்திரி பாத்தீங்கன்னா இப்படிதான் வரும். இந்த முந்திரி இப்படிதான் இருக்கும் அங்க உடைச்ச முந்திரி. இந்த முந்திரிய இந்த போர்மா பெட்டியில வச்சு எட்டு மணி நேரம் ஹீட் பண்ணணும். இது முந்திரி ஹீட் பண்ற போர்மா பெட்டி. இதுக்குள்ள வச்சுதான் முந்திரி இதுல கொட்டி ஹீட் பண்ணுவோம். எட்டு மணி நேரம் இதை ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த முந்திரியை என்ன பண்ணணும், கூலிங் பண்ணணும். எட்டு மணி நேரம் ஹீட் பண்ண முந்திரியை இங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி நேரம் கூலிங் பண்ணணும். இது கூலிங் பண்ற இடம். எட்டு மணி நேரம் கூலிங் பண்ணதுக்கு அப்புறம் வந்த பயிர் இது. இப்ப இந்த பயிரை வந்து இதனுடைய மேல உள்ள இந்த தோல் உரிக்கிறதுக்கு இப்ப ரெடியா இருக்கு.
எட்டு மணி நேரம் கூலிங் பண்ண அந்த முந்திரியை வந்து இதில் கொட்டி தான் உடைப்பாங்க. இதில் உடைக்கும் போது அந்த முந்திரியினுடைய தோல் இருக்கு பார்த்தீங்களா, அஸ்குன்னு சொல்லுவாங்க, அது இது வழியாக வெளியில் வந்துடும். இது வெளியே இது வழியாக வெளியில் வந்துடும். அந்த முந்திரி பார்த்தீங்கன்னா கிரேட் வைஸ் தனித்தனியாக இப்படி கொட்டிடும். இப்படி கிரேடு முந்திரியாக இப்படி தனித்தனியாக வெள்ளை முந்திரியாக தனியாக வந்துடும். நாலு வகையாக அந்த முந்திரி வந்து பிரிஞ்சு தனியாக வந்துடும். டூ ஃபார்ட்டி த்ரீ டுவெண்ட்டிங்கிற மாதிரி இதெல்லாம் தனியாக வந்துடும். அப்புறம் டபிள்யூ ஃபோர் ஃபிஃப்டிங்கிற மாதிரி முந்திரி பார்த்தீங்கன்னா அது இப்படி தனியாக வந்துடும். இந்த அரை அரை முந்திரி பீஸு அதெல்லாம் இப்படி தனியாக வந்துடும். பொடி முந்திரி தனியாக வந்துடும். இப்படி எல்லாமே தனித்தனியாக வந்துடும். கடைசியில் அந்த அஸ்கு தனியாக எல்லாமே பிரித்து இது தனியாக அப்படி கட்டி வச்சுருவோம். இந்த அஸ்கு இப்படி தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த முந்திரியில் ஒன்று ரெண்டு ஏதாவது மரம் இருந்துச்சுன்னா அதை ஆளுங்களை வச்சு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் அதை தனியாக பிரித்து நாங்கள் இது பண்ணிவிடுவோம், சேல் பண்ணி. உடச்சி வந்த முந்திரி பார்த்தீங்கன்னா கிரேடு பிரித்து இத்தனை வகையாக நாங்கள் வச்சுருக்கோம். இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா இதான் ஒன் எயிட்டி, ஒன் எயிட்டின்னு சொல்லுவோம். இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி, எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும் அந்த முந்திரி ஒன் எயிட்டி. அடுத்தது டூ டென். இந்த முந்திரியை வந்து டூ டென்னுன்னு சொல்லுவோம் இதை வந்து. அடுத்தது இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, இது டூ ஃபார்ட்டி. இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி, இது வந்து த்ரீ டுவெண்ட்டி. இது வந்து ஃபோர் ஃபிஃப்டி, டபிள்யூ ஃபோர் ஃபிஃப்டின்னு சொல்லுவாங்க இந்த முந்திரியை. அது வந்து எஸ்டபிள்யூ. இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா எஸ்டபிள்யூ. இந்த கிரேடு முந்திரியெல்லாம் பிரித்தது போக, ஃபஸ்ட் குவாலிட்டி பிரித்தது போக உள்ள செகண்ட் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா பீஸுன்னு சொல்லுவோம். முந்திரி அங்கே உடச்ச பார்த்தீங்களா, அதுலேருந்து வர பீஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. டூ பீஸு ஃபோர் பீஸு எல்லாமே மிக்ஸ் ஆகி இதில் இருக்குது.
கிரேடு வைஸாக பிரித்த முந்திரியை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டு அனுப்புகிறோம். டின்னில் போட்டு அனுப்பிச்சா கூட லாரி பார்சல் சர்வீஸில் டின் அப்படி தூக்கி போடும்போது முந்திரி உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பக்கெட்டில் போடும்போது முந்திரி உடையறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அதனால் எங்கே கேட்டாலுமே நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி பக்கெட்டில் போட்டு நீங்கள் என்ன கிரேடு முந்திரி கேட்டாலும் சரி, one eighty, two ten, two forty, three twenty என்ன வகையான முந்திரி கேட்டாலுமே எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா முந்திரி எப்படி உடைக்க உடைக்கலாம், எப்படி கிரேட் பிரிக்கலாம் அப்படிங்கிற ப்ராசஸ் பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம சேல்ஸ் பாயிண்ட்டை பற்றி நம்ம பேசலாம். முந்திரி எப்படியெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணலாம், எங்கெங்க எல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இதை நம்ம இப்போ பார்க்கலாம். முந்திரி பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மளிகை கடை, கேட்ரிங் பண்ணுறவங்க, டிபா அது இல்லாமல் பேக்கரி, ஸ்வீட் ஸ்டால்ஸு, இங்கெல்லாம் நம்ம வந்து முந்திரி சேல்ஸ் பண்ணலாம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கும்போது பார்த்தீங்கன்னா மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்கும்போது பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, த்ரீ டுவெண்ட்டி இந்த மாதிரி கிரேடு முந்திரியை தான் அவங்க கேட்பாங்க. மளிகை கடையில் ஆவரேஜ் முந்திரி வாங்குவாங்க. அதே மாதிரி நம்ம பேக்கரிஸு, ஹோட்டல்ஸு, கேட்ரிங் பண்ணுறவங்க, ஸ்வீட் ஸ்டால்ஸில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கறது செகண்ட் குவாலிட்டி முந்திரி, S W one by two, one by four, அதுலேயே செகண்ட் குவாலிட்டி இருக்கும் பார்த்தீங்களா, லாலி one by four, one by eight, குருணை, முந்திரி பவுடர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறையா வந்து ஹோட்டல், பேக்கரிஸு, ஸ்வீட் ஸ்டால்ஸ் எல்லாமே கேட்பாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. அப்போ முந்திரி சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறேன் சார் நான். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக ஈஸ்ட் மணிப்பூர் வரைக்குமே நான் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன் நான். அதே மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கேட்குறவங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தரமான முந்திரி one eighty, two ten, two forty இந்த மாதிரியான கிரேடு முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நாங்கள் தரமான முந்திரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
சரி மேடம், நீங்க இப்போ நிறைய கிரேடு சொன்னீங்க இதுல.
ம்
ஆஹ் அந்த கிரேடு எல்லாமே உங்ககிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்குமா?
எல்லா நாளும் அவைலபிள் இருக்கும் சார் நம்மகிட்ட. இப்போ one eighty, two ten, two forty, three twenty அது இல்லாமல் நம்ம ஹோட்டல் பர்பஸ்க்கு ஒரு செகண்ட் குவாலிட்டி முந்திரி சொன்னோம் பார்த்தீங்களா, S W one by two, one by four, one by eight, குருணை, லாலி பவுடர், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் முந்திரி சம்மந்தப்பட்ட எல்லா ஐட்டம்ஸும் நமக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவைலபிளாக நம்மகிட்ட இருக்கும் சார்.
சரி மேடம், நீங்க இப்போ வெளி வெளி மாநிலங்களுக்கு நீங்க சப்ளை கொடுக்கறது வந்து ஆஹ் இங்க வந்து தான் வாங்கிட்டு போற மாதிரி இருக்குங்களா, இல்ல நீங்களே வந்து இங்க இருந்து சப்ளை பண்ணி கொடுக்குறீங்களா?
இல்லை சார், ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து உங்கள் கம்பெனியை பார்க்கணும், உங்கள் கடையை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. நம்ம முத பார்த்தது வந்து நம்ம கம்பெனி, இது வந்து இப்போ எங்களுடைய க கடை. க முத்துக்குமாரசாமி செட்டியார் கல்யாண மண்டபத்துக்கிட்ட நம்ம கடை இருக்குது. இங்கே கடைக்கு வ போர்டை பார்த்துட்டு வரவங்க கஸ்டமர்ஸ் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தாங்கன்னா நான் கம்பெனி கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு என்ன அவங்களுக்கு வேணுமோ அதை நாங்கள் அனுப்பிவிடுவோம். அது இல்லாமல் சில பேர் ரெகுலராக வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோமோ அந்த முந்திரி எங்களுக்கு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எங்களுக்கு பார்சலில் போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா டைம் வர முடியாது இல்லைங்களா, அதனால பார்சலில் லாரி பார்சல் சர்வீஸில் எந்த ஏரியாவுக்கு கேட்குறாங்க, இப்போ வந்து கர்நாடகாவா, ஆந்திராவா, இல்லை டெல்லியா, எங்கே கேட்குறாங்களோ கேட்குற ஏரியாவுக்கும் லாரி பார்சல் சர்வீஸ் மூலியமாகவே போட்டு விட்ருவோம். முறையான எங்கள்கிட்ட வந்து G S T bill, I T file பண்ணுறது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது சார்.
சரி மேடம், நீங்க இப்போ ஒருத்தவங்க வந்து சப்ளை கேட்கறாங்க அப்படின்னு சொன்னாக்கா எத்தனை நாள்ல உங்களுக்கு ஆஹ் அவங்க கேட்ட கிரேடு உங்களால அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும்?
டன் கணக்கில் கேட்டாங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் ஆகும் சார். நார்மலாக ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு ஆர்டர் பண்ணிடலாம், மறுநாள் போட்டு விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது
சரி மேடம், நீங்கள் சில்லறை வியாபாரமும் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா மேடம்?
கேட்குறவங்களும் கொடுத்துட்ருக்கோம் சார்.
மினிமம் வந்து வெளி ஊருங்கள்லையோ வெளி மாநிலங்கள்லையோ மினிமம் இவ்வளோ ஆர்டர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது க்ரைட்டீரியா வச்சுருக்கீங்களா?
ஆமாம் சார், மினிமம் வந்து பத்து கிலோ, அதுக்கு கம்மி கிடையாது சார். ஏன்னா அந்த பக்கெட் உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த பக்கெட்னுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பத்து கிலோ தான். அப்போ மினிமம் பத்து கிலோ தான் அனுப்ப முடியும். அதுக்கு மேலே மேக்ஸிமம் எத்தனை டன் வேணாலும் வாங்குறதா இருந்தாலும் அவங்க வாங்கிக்கலாம்.
நீங்கள் வெளி மாநிலங்களுக்கும் அனுப்புறேன்னு சொல்லி சொன்னீங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அது வந்து லாரி சர்வீஸ்லேயோ போகும்போது உங்களுக்கு டேமேஜ் இல்லாமல் போய் சேர்றதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் உத்தரவாதம் கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக சார், நல்ல கொஸ்டின்ஸ் கேட்டீங்க நீங்கள். இப்போ ஒரு கிலோ ரெண்டு கிலோன்ற மாதிரி பாக்ஸில் அட்டை பாக்ஸில் போட்டு நம்ம அனுப்பும்போது அந்த முந்திரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ டின்னில் போட்டாலுமே வந்து டிரான்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குறவங்க என்ன பண்ணுறாங்க, அலட்சியமாக தூக்கி போடுறதுனால முந்திரி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பக்கெட்டில் போடும்போது அப்படி பண்ண முடியாது, சேஃபாக போய் சேரும். ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு கஸ்டமர் கையில் போய் சேரும். முந்திரியும் சேஃபாக பக்கெட்டில் போடுறதுனால அவங்க கையில் சேஃபாக போய் சேர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது சார். இப்போ நம்ம ராயல் முந்திரியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லேடிஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே பெண்களுக்கு தான் மு முக்கியத்துவம் கொடுக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறதுனால எங்கள் லேடிஸ் தான் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க நம்ம கம்பெனியில். அது இல்லாமல் இப்போ முந்திரி நமக்கு ஆர்டர் கேட்டாங்கன்னா ஆர்டர் கேட்ட உடனே கஸ்டமர் எந்த மாதிரியான கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரியான முந்திரி இவங்க நாங்கள் உடனே அவங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம். இதனால் கஸ்டமருக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த ராயல் கம்பெனிக்கும் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கிது மக்கள் மத்தியில். நன்றி.